Oh, I'm going உங்க பேருங்க என் பேர் ராஜாங்க ரா எங்க நான் வந்து சென்னையில இருந்து வரேன் சென்னையில இருந்து ஓகே இங்க மாநாடு நாளைக்கு தானே இன்னைக்கு வந்திருக்கீங்க என்ன இது மாநாடுன்னு சொல்ல முடியாது இது ஒரு திருவிழா தான் சொல்லணும் சரி இது வரைக்கும் எல்லா அரசியல்வாதிகளும் மாநாடு போட்டாங்க நாலு கொடிகளை நட்டு வச்சு ஒரு பந்தலை போட்டு விட்டுவாங்க இது வந்து மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்குது அதை பார்க்கறதுக்கு நான் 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 டிரைவர் முன்னாடியே வந்துட்டேன் வந்துட்டேன் இது மாநாடு மாதிரி எனக்கு தெரியல இது இது ஒரு திருவிழா தான் எல்லாரும் அழகர் ஆத்துல இறங்குறதோட அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குது இது சரி ஏன்னா மக்களுக்கு இது ஒரு சந்தோஷமா இருக்குது மக்களுக்கு எந்த ஒரு ஆனா பரவாயில்ல விஜயசாகர் அவர்கள் வந்து முதல் முதல்ல ரெண்டாவது மாநாடு போட்டாலும் விக்கிரவண்டியில போட்டதோட இது ரெண்டாவது மாநாடு மதுரை மாவட்டத்துல போறது வந்து நல்லா சிறப்பாக அதை விட பிரம்மாண்டமா பிரம்மாண்டமா இருக்குது மக்களுக்கு தேவையான உதவிகளை அவர் வந்து செய்திருக்காரு உட்கார்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வசதி எல்லாமே பண்ணியிருக்காரு இந்த மாதிரி வந்து சரித்திரத்தில் எங்கேயுமே யாரும் இந்த மாதிரி மாநாடு போட்டது கிடையாது ஏன்னா இது மாநாடுன்னு சொல்றதோட நம்ம வந்து இது மகா மகா மாநாடுன்னு தான் சொல்லணும் மெகா மாநாடு தான் சொல்லணும் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க இப்போ நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா அதாவது என்ன கேக்குறீங்க நீங்க நாளைக்கு என்ன பேசுவாருன்னு என்ன எதிர்பார்க்குறீங்க அவரு மக்களுக்காக தான் நினைக்கிறேன் நான் வந்து அஜித் ரசிகர் தான் சரி ஆனா இருந்தாலும் வந்து நான் இவருக்கு அவர் எல்லாம் பாக்குறது கிடையாது எங்க தலை எப்படியோ அது மாதிரிதான் நாங்களும் அதாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் கண்டிப்பா செய்வாருன்னு எனக்கே நம்பிக்கை வந்துருச்சு நானும் வந்து சில கட்சியில சொல்ல கூடாது அந்த தான் ஒரு போஸ்டிங்ல இருந்து எல்லாம் பண்ணேன் அதனால வந்து இந்த சிறு சிறு சிறப்பும் வரும்னு நினைக்கிறேன் அந்த கட்சி ஆனா இவர் கண்டிப்பா வருவார் எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு கண்டிப்பா இல்லை வருவார் ஏன்னு கேளுங்களேன் மாநாடு போடுறதுலயே வந்து காட்டிட்டாரு ரெண்டாவது மாநாடுலயே காட்டிட்டாரு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இங்க வந்து இறங்கி எல்லாரும் மாநாடுக்கு வேலை செஞ்ச ஆரம்பிச்சுட்டாங்க அப்புறம் எப்படி இப்ப இதுவே இதே வெற்றி தானே இதுவே வெற்றிதானே தானே அப்ப வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்றது கன்ஃபார்ம் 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 வெற்றி நாடே இந்த பேரணி இல்ல வெற்றி தான் இது இது வெற்றி தான் வெற்றின்னு சொல்ல வெற்றி இல்லைன்னு சொல்ல முடியாது வெற்றி தான் ஏன்னு கேளுங்க வெற்றி பெற்றாரு மக்கள் மனசுல நின்றுட்டாரு அதனால வந்து இதுல யாரும் வந்து தடப்படாது குடும்பம் குடும்பமா நம்ம பார்க்க முடியுது இப்போ இது வரைக்கும் நீங்க எல்லா மாநாடுலயும் பாத்திருப்பீங்க எல்லாம் தண்ணியா போட்டுட்டு வந்து சுத்திக்கிட்டு தான் இங்க போயிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க இப்ப இந்த மாநாடுல பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாம் ரொம்ப தெளிவா குடும்பத்தோட வந்து குடும்பமா வந்து அழகா குழந்தை குட்டிகளோட வந்திருக்காங்க குடும்பமா சூப்பரா வந்து இந்த குழந்தை குட்டியோட எல்லாம் பாக்குறதுக்கு குடும்ப குட்டியோட ஒரு சுற்றுலா பொருள் காட்சி மாதிரி வந்து அப்படி பார்த்துட்டு முதல்ல அதைதான் அவருக்கு நன்றி சொல்லணும் மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாரு பாருங்க நிறைய பேர் இவ்வளவு கூட்டம் வரும்

கூட்டு சேர்ந்துட்டு என்ன இப்ப என்ன நடக்குது ஆட்சியில மாத்தி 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 காரும் பங்களா வாங்கிட்டு அவன் இடத்த வாங்கிட்டு போயிட்டுதான் இருக்கிறாங்க மக்களுக்கு என்ன நடக்குது இங்க மக்களுக்கு ஒண்ணுமே கிடையாது கண்டிப்பா இவர் செய்வாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு கம்பல்சரி நம்பிக்கை இருக்குது ஏன் எனக்கு மட்டும் கிடையாது எல்லாருக்குமே நம்பிக்கை வந்துருச்சு நம்பிக்கை வந்தனால தான் இவ்வளவு கூட்டம் வந்து நிக்குது இங்க அவரு நாளைக்கு வராருன்னா இன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இங்க எல்லா மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க சொல்லுங்க நீங்களும் தெரியுது